Thaiveedu, December 2024. சங்க காலத்தில் பெண்கள். எழுதி வாசிப்பவர் ஜெயஸ்ரீ சதானந்தன். சங்ககால பெண்கள் பிற்கால பெண்களைப் போல அரண்மனைக்குள்ளும் இல்லத்திற்குள்ளும் தமது நடமாட்டத்தை குறைத்து கொள்ளவில்லை, குறுக்கிக் கொள்ளவில்லை. திணைப்புலத்திலும் கடற்கரையிலும் காட்டிலும் மழையிலும் பாலை நிலத்திலும் பெண்கள் தாராளமாக நடமாடியிருக்கின்றனர், வேலை செய்திருக்கின்றனர். வெறுமனே காதல் கிழத்தியராக மட்டும் இவர்கள் சித்தரிக்கப்படவில்லை. வீரமங்கைகளாகவும் உழைப்பவர்களாகவும் உற்பத்தியில் பங்கெடுப்பவர்களாகவும் புலவர்களாகவும் பாடினிகளாகவும் இருந்திருக்கின்றார்கள். சில சான்றுகளோடு இந்த பதிவில் பெண்களின் அன்றைய நிலையை உற்று நோக்கலாம். ஆண் புலவர்களுக்கு நிகராக பாடும் 30 பெண் புலவர்கள் சங்க காலத்தில் இருந்திருக்கின்றனர். ஔவையார், ஆதிமந்தி, காக்கை பாடினியார் என பலர் வாழ்ந்துள்ளனர். இவர்களுள் ஔவையாரை எடுத்துக்கொண்டோமானால் மிகவும் ஆளுமை பெற்றவராக இருந்திருக்கின்றார். ஆணான அதியமானுடன் நட்பு பாராட்டி இருந்திருக்கின்றார். நெஞ்சுரம் கொண்டு போரை நிறுத்த தூது போய் அந்த போரை அதியமான் நெடுமானஞ்சிக்காக நிறுத்தி இருக்கின்றார். பெண் என்பவள் முதன்மை இடத்தில் இருந்திருக்கின்றாள் என்பதற்கு ஒரு பாடலை இங்கு முன்வைக்கலாம். அகநானூற்றில் 86வது பாடலை நல்லாவூர் கிழார் பாடுகின்றார். அன்றைய திருமண நிகழ்வை நமது கண்முன் அவர் கொண்டு வருகின்றார். பெரிய பந்தலில் மணல் பரப்பி விளக்கேற்றி மாலைகளால் அலங்கரிக்கின்றனர். தண்ணீர் நிறைந்த பானைகளுடன் முன்னும் பின்னும் பெண்கள் வர மணமகள் மணப்பந்தலுக்கு வருகின்றாள். ஆனால் இப்போது தோழிகள் சூழ்ந்து வர பெண் நடனமாடி மணப்பந்தலுக்கு வருகின்றாள் என்பது வேறு விடயம். அதை விடுத்து நாம் சங்க காலத்துக்குள் வருவோமானால் வயது முதிர்ந்த பெண்டிர் ஈரமான பூவும் நெல்லும் தூவி பெருமனை கிழத்தியாக வாழ்வாயாக என்று வாழ்த்தி திருமணத்தை நடத்தி வைக்கின்றனர். சங்க காலத்தில் அந்தணர் இல்லை, தாலி இல்லை, முழுக்க முழுக்க பெண்களே முன்னின்று திருமணத்தை நடத்தி இருக்கின்றனர். இதிலிருந்து அன்றைய பெண்ணின் முதன்மை நிலையினை நாம் அறிந்து கொள்ளலாம். அதுபோலவே பெண் வீரமங்கையாக வலம் வந்திருக்கின்றாள் என்பதை காட்ட புறநானூறு 279 ஓக்கூர் மாசாத்தியார் எனும் புலவர் கூறுகின்றார். 2 நாள் முன்னர் இவளது அண்ணன் யானையை வீழ்த்தி போரில் மாண்டான். நேற்று நடந்த போரில் இவளது கணவன் பகைவரின் அணிவகுப்பு பிளவுபடும்படி முன்னேறி பாய்ந்து மாண்டான். இதோ என்று போர்ப்பறை கேட்டவுடன் ஆவலோடு தன் ஒரே மகனை அணைத்து தலை சீவி வெண்ணிற ஆடை அணிந்து வேல் கொடுத்து அனுப்புகின்றாள் அந்த பெண் என பாடுகின்றார். அடுத்து மகட்பாட்காஞ்சி என்ற ஒரு துறை இருக்கின்றது. சங்க காலத்தில் பெண் தர மறுக்கும் மன்னர்களுக்கு எதிராக பெரும் போர்கள் நடந்திருக்கின்றன. தனது மகளை பெண் கேட்டு வரும் தலைவனுக்கு 8 வகையான ஒழுக்கங்கள் இருக்கின்றனவா என மன்னனாக இருக்கும் தந்தை பார்த்திருக்கின்றார்.
அப்படி இல்லாத பட்சத்தில் பெண் கொடுக்க அவர் மறுக்கும் போது பெண் கேட்டு வந்த மன்னன் போர் தொடுத்திருக்கின்றான். இப்படியான போர் நடைபெறும் போது மகள்களை பெற்ற தந்தையர் மடிந்திருக்கின்றனர். இது அரசர்களுக்குத்தானே, சாதாரண குடிப்பெண்கள் எப்படி வாழ்ந்திருக்கின்றார்கள் என்ற கேள்வி எங்களுக்குள் தோன்றலாம். சங்க காலத்தில் பெண்ணுக்கு ஆண்தான் வரதட்சணை கொடுத்து திருமணம் செய்திருக்கின்றான். அகநானூறு 280 இந்த பெண்ணை பெறற்கரிய பொருள்களை கலம் கலமாக கட்டி கொடுத்தாலும் இவளை பெற முடியாது. ஆக நான் எனது ஊரை விட்டு வந்து இவள் தந்தை உப்பு உழவு செய்யும் போது உடனிருந்து உழைக்கலாம். கடலில் இவள் தந்தையோடு மீன்பிடிக்கச் செல்லலாம். அவனோடு படுத்து உறங்கலாம், பணிந்து நடக்கலாம், அவனோடு கூட இருக்கலாம். அப்படி இருந்தால் அவன் பெண் தரக்கூடும் என நினைக்கின்றேன். ஏனெனில் கடலில் எடுக்கும் முத்துக்களை தரையில் பங்கிட்டு கொடுக்கும் பண்பாளன் அவன் என அந்த பாடலில் வருகின்றது. எப்படி பெண்ணானவள் பொருட்கரியவளாக ஒரு குடிமகள் இருந்திருக்கின்றாள் என இந்த பாடல் மூலம் நாங்கள் காணலாம். ஆனால் பின்னாளில் ஆரிய தாக்கம் வந்ததால் பதிவிரதை தர்மம் வருகின்றது. நளாயினி கதை நமக்குள் புகுத்தப்படுகின்றது. அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு என்று ஆண்டாண்டு காலம் அடக்கப்பட்ட பெண்ணை மீண்டெழப்பாடிய புலவர்களாக பின்னர் தமிழ் மண்ணில் தோன்றினர். இருண்ட காலம் என இலக்கியங்களுக்கு உண்டு. அதுபோலவே இருண்ட காலம் என பெண்களுக்கும் இருந்திருக்கின்றது என கூறலாம். இன்று பல இடர்களை கடந்து வந்து வேறு நடை போடும் ஒவ்வொரு பெண்ணுமே ஆளுமை கொண்டவள்தான். இன்றைய பெண்ணை பற்றிய இலக்கியங்கள் பல பல வர வேண்டும். இப்போது நாம் சங்ககால பெண்ணை பற்றி பேசுவது போல பின்னாளில் இன்றைய பெண்களை பற்றி பேசப்பட வேண்டும். ஆண் பெண் என்ற பாகுபாட்டு சிந்தனை அழிந்து போக வேண்டும். பிரசவ வலியை விட எந்த வலியும் பெரிதல்ல என்பது அறிஞர்கள் கண்ட உண்மை. அப்படியானவள் எதை சாதிக்க முடியாது என்ற கேள்வியை வைத்து முடிகிறது இந்த பதிவு. நன்றி.